எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக வந்த தீர்ப்பு இரட்டை இலை சின்னம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சாதகமாக இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி அவரது தலைமையிலான அதிமுக தான் பயன்படுத்த முடியும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பை வழங்க உள்ளதாகவும் ஓ பன்னீர்செல்வம், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலா போன்றவர்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே தொடர்ச்சியாக நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். ஆனால் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததை தொடர்ந்து தற்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கப்படும் என்றும், அது மட்டுமல்ல வருகின்ற சட்டசபை தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய வகையிலான உத்தரவும் நீதிமன்றம் பிறப்பிக்கும் என்று வழக்கறிஞர் தரப்பிலிருந்து தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. 2026 சட்டசபை தேர்தல் என்பது அதிமுகவின் மெகா கூட்டணிக்கும் திமுகவிற்கும் போட்டியாக மாறும். அதிமுகவின் தலைமையேற்று தமிழக வெற்றிக் கழகம், பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் கூட்டணிக்கு வரும் என்பதையும் எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் சுயேட்சையாக தென் மாவட்டங்களில் போட்டியிடுவார்கள் என்றும் அது எந்த அளவிற்கு வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யும் என்பதை தொண்டர்களாகிய நீங்கள்தான் கமெண்ட் வாயிலாக தெரிவிக்க வேண்டும். இது தலைமைக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாக அல்லது அவர்களது கவனத்தை பெறக்கூடிய வகையில் உங்களது கமெண்ட் வாயிலாக தென் மாவட்டங்களில் ஆதரவு யாருக்கு இருக்கிறது என்பதை தெரிவிங்கள். இரட்டை இலை சின்னத்தின் வழக்கானது கடந்த சில ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது சசிகலாவிற்கு எதிராகவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியது. ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்த வழக்கு விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் பாஜகவின் உதவியுடன் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக இரட்டை இலை சின்னத்தின் தீர்ப்பு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இரட்டை இலை சின்னத்தின் தீர்ப்பு எடப்பாடிக்கு சாதகமாக.